ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த ஐந்து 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 படத்தில் மூலம் தமிழ் சினிமாவுக்கு திரையுலகுக்கு அறிமுகமானவர்தான் நடிகை chandini sridharan. மேலும் chandini sridharan தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னட படங்களில் தனது அபார திறமையை வெளிப்படுத்தியவர். இவர் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தமிழில் வெளிவந்த ட்ரிபிள் ஃபைவ் என்ற படத்தில் படு கிளாமராக நடித்து ரசிகர்களை சுண்டி இழுத்தார். இந்த படத்தில் பரத், சீனிவாசன், சந்தானம், நீலமேகம் போன்றவர்கள் நடித்திருந்தார்கள். மேலும் இந்த படத்தில் இவர் நடிகர் பரத்துக்கு ஜோடியாக நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தெலுங்கில் வேமாரெட்டி ஏ கே சக்கிரந்தா படத்தில் சுமந்த் அஸ்வினுக்கு ஜோடியாக நடித்து தெலுங்கு ரசிகர்களையும் அதிக அளவு பெற்றுவிட்டார். இந்நிலையில் இவர் தனது மூன்றாவது மலையாள திரைப்படத்தில் கே எல் பத்து பட்டு என்ற படத்தில் அபார நடிப்பு திறனை உன்னி முகுந்தனுக்கு ஜோடியாக நடித்து வெளிப்படுத்தியதை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் இவரை கொண்டாட நினைத்தார்கள். இதைத் தொடர்ந்து மேலும் பல மலையாள படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு கிடைத்தது. அந்த வகையில் இவர் ஜிஜோ ஆண்டனி இயக்கத்தில் டார்வின் டே பரிணாம என்ற மலையாள படத்தில் பிரபல நடிகர் பிருத்திவிராஜுக்கு ஜோடியாக நடித்து கலக்கியிருக்கிறார். கன்னடத்தை பொறுத்தவரை ஸ்ரீகாந்தா என்ற திரைப்படம் இவர் பெயர் சொல்லும்படி அமைந்தது. இதனையடுத்து தென்னிந்திய படங்களில் அதிக அளவு கவனத்தை செலுத்தி வரும் இவர் சமூக வலைத்தளங்களிலும் படு பிஸியாக இருக்கிறார். எப்போதுமே வலைத்தள பக்கங்களில் இவர் லேட்டஸ்ட் வீடியோ மற்றும் புகைப்படங்களை பதிவிடுவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார். அந்த வகையில் அண்மையில் இவர் ஆள் அடையாளம் தெரியாத அளவு குண்டாகி இருக்கின்ற வீடியோவை வெளியிட்டிருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் கடுமையான அதிர்ச்சிக்கு உள்ளானதோடு, அட ட்ரிபிள் ஃபைவ் படத்தில் பரத்துக்கு ஜோடியாக நடித்த நடிகையா இது என்று கேள்விகளையும் எழுப்பி வருகிறார்கள். தமிழில் இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த படம் நாற்காலி. இதனைத் தொடர்ந்து இவர் தற்போது என்ன செய்து வருகிறார் என்ற குறித்து எந்த தகவலும் இல்லை. இந்நிலையில் தற்போது வெறும் உள்ளாடையோடு மோசமான கவர்ச்சியில் chandini sridharan வெளியிட்டிருக்கக்கூடிய புகைப்படங்களை பார்த்த ரசிகர்கள் அனைவரும் வாயை பிளந்து பார்த்து வருகிறார்கள். யாருமே எதிர்பாராத அளவு கூடுதல் கவர்ச்சியை காட்டியிருக்கும் சாந்தினி புதிய பட வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரா என்று கேட்கக்கூடிய வகையில் புகைப்படங்களில் மோசமான கவர்ச்சி ரசிகர்களின் கண்களுக்கு விருந்தாகியுள்ளது. இணையங்களில் இருந்து ரசிகர்கள் இதயத்திற்கு சென்றடைந்திருக்கும் இந்த புகைப்படங்கள் ஒவ்வொன்றுக்கும் தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருவதோடு மட்டுமல்லாமல் ரசிகர்கள் தொடர்ந்து பார்க்கும் புகைப்படங்களிலும் ஒன்றாக மாறியிருக்கிறது.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.